ஹாய், வணக்கம். நான் ரசூல். நான் கோமாளி சீரியஸில் திருக்குறள் அத்தியாயத்தின் வான் சிறப்பில் இன்றைக்கி என்ன குட்டி கதை பார்க்க இருக்கோம்னா, டெல்டா மாவட்டத்தில் நீர்நிலையை மீட்டெடுப்பதற்காக மாவட்ட ஆட்சியர் தலைமையில் ஒரு விழிப்புணர்வு கூட்டம் நடக்குது. அதில் விவசாயிகள், பொதுமக்கள்கள், அப்புறம் சமூக ஆர்வலர் வாட்டர் வாரியர் அவரும் அதில் கலந்துக்கிறாரு. அப்புறம் அந்த கூட்டம் ஆரம்பிக்குது. அப்போ ஒரு விவசாயி சொல்கிறாரு, எங்கள் ஊரில் சரியாக மழையே இல்லை, ஏரி குளம்லாம் வறண்டு போயிடுச்சு, விவசாயம் பார்த்தவங்கலாம் வேறு தொழிலுக்கு போயிட்டாங்க, இப்போ மழை பெஞ்சா என்ன, குளத்துல தண்ணி கிடந்தா என்ன அப்படின்னு ஆதங்கப்படுறாரு. இதை கேட்டுட்டு இருந்த அந்த வாட்டர் வாரியர் அந்த விவசாயத்தை கேட்குறாரு, அமிழ்தம்னா என்னன்னு. அதுக்கு அந்த விவசாயி சொல்கிறாரு, நான் குடிக்கிற டீ தான் அமிழ்தம்னு சொல்கிறாரு. அப்புறம் இன்னொரு தெரிஞ்சிருச்சு, உணவு தான் அமிழ்தம்னு சொல்கிறாரு. அப்புறம் பலரும் பல விதத்தில் அமிழ்தம்னா என்னன்னு சொல்கிறாங்க. அப்போ வயதான ஒருத்தர் சொல்கிறாரு, வானத்திலேருந்து பூமிக்கு வர மழை நீர் தான் உண்மையான அமிழ்தம்னு சொல்கிறாரு. அதுக்கு அந்த வாட்டர் வாரியர் சொல்கிறாரு, சரியாக சொன்னீங்க ஐயா, மழை மூலமாக கிடைக்கும் மரங்களை வெட்டி அழிச்சிட்டீங்க, ஏரி குளங்களை ஆக்கிரமிச்சிட்டீங்க, எல்லா வளத்தையும் அழிச்சிட்டீங்க, இப்போ அதற்கான விளைவை அனுபவிக்கிறீங்க. எல்லாரும் நான் புரிஞ்சுக்குங்க, எவ்வளோ கோடீஸ்வரனாக இருந்தாலும் மழையையும் அதை தரும் வளத்தையும் யாரும் காசு கொடுத்து வாங்க முடியாது. இந்த உலகத்தில் வாழ்கிறதுக்கு மழைதான் அடிப்படை. அதுவே இந்த உலகத்தில் உண்மையான அமிர்தம் என்பதை நீங்கள் நினைவில் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு அந்த வாட்டர் வாரியர். இந்த கதை என்ன சொல்ல வருதுன்னா, மழை இல்லாமல் இந்த உலகத்தில் வாழ முடியாது. மழை தரும் வளங்களை நம்ம பாதுகாக்க வேணும். மழை தான் நம்மளுடைய அமிர்தம். இதை நம்ம இப்பயே உணராமல் இருந்தோம்னா எதிர்காலம் வறண்ட பூமியாக மாறி இருக்கின்றதை நினைவில் வச்சுக்கோங்க. இந்த கதை சொல்லும் திருக்குறள் என்னன்னா, வானின்று உலகம் வழங்கி வருவதால் தான் அமிர்தம் என்று உணரப்பாற்று. அடுத்து என்ன திருக்குறள் கதையில பார்க்க இருக்கோம்னா, இந்த விவசாயிகள் படும் துன்பத்தையும் துயரத்தையும் தான் அடுத்தடுத்த கதைகளை பார்க்க இருக்கோம். தொடர்ந்து திருக்குறள் கதையில கேட்க நான் கோமாளி சீரீஸை பாருங்க. அனைவரும் அன்பு செலுத்துங்க. அன்பு வழியே அறவழி. நன்றி, வணக்கம்.